காலை வணக்கம் நண்பர்களே. நம்ம கடை வந்து கேகே சில்க்ஸு இளம்பிள்ளையில் சர்ச்சு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. தீபாவளி ஆஃபராக நாங்கள் ஒரு ஸ்பெஷலாக உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறோம். என்ன கொடுக்க போகிறோன்னா two gram sarees, full and full பட்டு சாரீ பாருங்கள். இதோட காஸ்ட் வந்து two thousand rupees, thousand five hundred கொடுக்குறோம். அது இல்லாமல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோட ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்ச் சாரீ ஒன்று ஃப்ரீ கொடுக்க போகிறோம். சிஃபான் சாரீஸ், ஒர்க் ப்ளவுஸ் இருக்குது, செப்பரேட் சிஃபான் இருக்குது, நிறையா இருக்குது. இது வாங்கினா இது ஃப்ரீ, ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டுமே. சிஓடி கிடையாது, only payment and delivery, P O D மட்டும்தான். ஓகேங்களா? இதில் நிறைய கலர்ஸு டிசைன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், கான்ட்ராஸ்டோட பிக் பார்டரில் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது பட்டு சாரீ, தருமாபுரம் பட்டு சாரீ, டூ கிராம் கோல்டுன்னு சொல்லி இது வந்து இன்ட்ரடியூசிங் பண்ணியிருக்கோம். இதோட காஸ்ட் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ். உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சாரீ உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இதுதான் உங்களோட சாய்ஸு. இது நாங்கள் ஒன்று கிஃப்டாக உங்களுக்கு போட்டுருவோம், நாங்களே சூஸ் பண்ணி போட்டுருவோம். ஓகேவா? நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்குது இதில். இது பாருங்கள், இந்த க்ரீனுக்கு இந்த க்ரீன் கொடுப்போம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சாரீஸ்க்கு சிக்ஸ் ஃபிஃப்டி சாரீ ஒன்று ஃப்ரீ உங்களுக்கு. ஓகேவா? இது பாருங்கள், இந்த சாரீக்கு உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சாரீக்கு இந்த சாரீ உங்களுக்கு ஃப்ரீ. இது மாதிரி நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடலாம். ஒரு சாரீனாலும் டெலிவரி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சாரீக்கு இந்த சாரீ ஃப்ரீ உங்களுக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதை அனுப்பிச்சி விடலாங்க. நீங்கள் எத்தனை சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். நிறைய சாரீஸ் இருக்குது இதில். செட்டிங் எடுத்துக்கலாம். பாருங்கள், ப்ளூக்கு ப்ளூ தரோம். அதே மாதிரி நிறைய கான்ட்ராஸ்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. தீபாவளி ஆஃபரு. நீங்கள் உடனே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விட்டு இது நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு சாரினாலும் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் தான், ஹோல்சேல் ரேட்டு தான். இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம கேகே சில்க்ஸில் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு சாரீ பட்டு சாரீ வாங்கினா அது இல்லாமல் ஒரு சிஃபான் சாரீ ஃப்ரீயாக இருக்குது. ஓகேங்களா?
வாட்ஸ்அப் கலெக்ஷன் காட்டுவீங்களா?
ஆ கண்டிப்பாக காட்டுவோங்க. ஒரு சாரீ நீங்கள் கலர்ஸ் எத்தனை செட் வேணாலும் வாட்ஸ்அப்பில் வரோம். வாட்ஸ்அப் சாட்டிங்கில் வாங்க. கால் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. வாட்ஸ்அப் லைனுக்கு வாங்க. நீங்கள் எத்தனை சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
வீடியோ கால்ஸ் பண்ணுவீங்களா?
வீடியோ காலில் கூட கொடுக்கலாம். வீடியோ காலில் வாங்க, செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள்
இப்போ ம மதுரை ஊராட்சி தலைவருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி.
இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாலும் உங்களுக்கு அப்படியே செட்டிங் போட்டு விட்ருவோம். பாருங்கள், வயலட் சாரீ, சாரியோட கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டில் violet border with blue colour கான்ட்ராஸ்ட்டுக்கு உங்களுக்கு சாரீ கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், கோல்டன் சாரீக்கு ஒரு க்ரீன் கலர் ப்ளவுஸ் ஒர்க் கூட உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் காஸ்ட் இது. இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு இந்த சாரீ உங்களுக்கு ஃப்ரீ இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் வந்து ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம், ஆர்டர் எடுத்துக்கலாம். புரியுதுங்களா?
இல்லை ப்ளவுஸும் வருமாண்ணா?
ஆ வித் ப்ளவுஸுங்க, எல்லாமே வித் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள்
எவ்வளோ மீட்டர்ண்ணா வரும்?
சிக்ஸ் தேர்ட்டி வருங்க. ஒரு சாரியோட அளவு வந்து உங்களுக்கு ஆறு முப்பது, ஆறு முப்பது அளவு கரெக்டாக இருக்கும். வித் ப்ளவுஸ் தான் எல்லாமே கிராண்டாக இருக்கும். மொத்தம் இந்த சாரியோட காஸ்ட் வந்து ரெண்டாயிரம், இது ஒரு ஆயிரம், ஆயிரம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா வருது. இதோட காஸ்ட் அறுநூற்றம்பது, இது ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா காஸ்ட் உள்ள சாரி வந்து உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரோம்.
சிஓடி கிடையாது, ஒன்லி பேமெண்ட் அண்ட் டெலிவரி தான். பிஓடி மட்டும்தான். நீங்கள் வந்து கூகுள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு இது எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சுட்டிங்கன்னா உடனே ஒரே நாள் one day delivery. All all over Tamil Nadu வந்து ஒரே நாளில் உங்களுக்கு டெலிவரி கிடைக்குங்க. அதர் ஸ்டேட்டுனா ஒன் டே ரெண்டு நாள் ஆயிருங்க.
உடனே ஃபோன் பண்ணுது. என்ன இப்போ வாங்குற
சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது தீபாவளி ஆஃபராக உங்களுக்கு சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ப்ளேஸ்மெண்ட் எடுத்துக்கங்க, ஆர்டர் வாங்கி ப்ளேஸ் எடுத்துங்க. ஓகே,
கடை ஓப்பனிங் டைம்னா
கடை ஓப்பனிங் டைம் காலையில் ஏழரை டு சாயந்தரம் ஏழரை வரைக்கும் இருக்குங்க.
Saturday Sunday.
Saturday Sunday கூட கடை இருக்குது. எப்போ வேணாலும் கால் பண்ணலாம் நீங்கள். இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு பிங்க் கலர் சாரிக்கு பாருங்கள், க்ரீன் கலரில் ப்ளவுஸ் ஒர்க் கூட உங்களுக்கு கிஃப்ட்டு தர போகிறோம், Deepavali gift.
உங்களுக்கு ஃப்ரான்ச்சைஸ் ஏதாவது இருக்காண்ணா?
Only one K K Silks எலம்பிளையில் நம்மளது ஒன்று மட்டும்தான், எந்த பிரான்ச்சஸ் கிடையாது. டைரெக்டாக நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். இதிலே பாருங்கள், லைட் ரேஞ்ச் கலர்ஸ் இருக்குது. இது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது கூட டூ தௌசண்ட் காஸ்ட் உங்களுக்கு. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதுக்கு தரோம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி சாரி ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஓகே, இதில் கலர்ஸ் காட்டுறோம் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது இதில்.
அதுக்கும் ஃப்ரீ.
சேம் அதுக்கும் ஃப்ரீ இருக்குது உங்களுக்கு. சாரி கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கும் ஃப்ரீ இருக்குது, எடுத்துக்கலாம். Free free free. KK சில்க்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீயாக எல்லா சாரீஸுமே கிடைக்கும். பாருங்கள், டைரெக்டாக கூட வரலாம். நிறைய சாரீஸ் வேணும்னா நீங்கள் டைரெக்டாக வந்து சாரீஸ் நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு சின்ன ரிமார்க் இருக்காது, டேமேஜஸ் எல்லாம் இருக்காது. குவாலிட்டி பெஸ்ட்டாக கொடுப்போம் நாங்கள். பாருங்கள், இந்த பிங்க்குக்கு இந்த இந்த பிங்க்கு இதுவும் தௌசண்ட் ருபீஸ் காஸ்ட்டு. உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் காஸ்ட் உள்ள சாரீ வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சாரீக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
இப்போ என்னன்னா
இது பாருங்கள், உங்களுக்கு ஆஷ் கலருக்கு ஒரு பிங்க் கலர் சாரீ ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இதில் chiffon sarees, cotton sarees, all over sarees உங்களுக்கு ஃப்ரீ கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ளேஸ் வாங்கிக்கிங்க. நீங்கள் ஆர்டர் வாங்கிக்கிங்க. ஆர்டர் வாங்கிட்டு உடனே இமீடியட்டாக ஜிபே பண்ணிங்கன்னா ஒரே நாள் ஒரே நாளில் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துடலாம்.
இல்லை எத்தனை கலர்ண்ணா இருக்கும்?
இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கலர் இருக்குங்க. ஐம்பது கலருக்கு ஐம்பது கலரான டிஃப்ரெண்ட்டு டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்போம். எது வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சாரீஸ் மட்டும் நீங்கள் செலக்டடாக எது வேணுமோ எடுத்துங்க. உங்களுக்கு அதுக்கான பிளேஸ்மெண்ட் ஃப்ரீ சாரீஸ் நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துட்றோம். ஓகே,
மேடம் ஏற்கனவே ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க.
இவ்வளோ சாரீஸ் குமிச்சு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, மலை போல் மலை தீபாவளிக்காக குமிச்சு வச்சுருக்கோம். நீங்கள் எது வேணாலும் இது செலக்ட் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஸ்டாக் வந்து குடோன் நிறைய இருக்குது. நீங்கள் எத்தனை சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். ஹோல்சேலில் ஒரு சாரியிலேருந்து நூறு சாரீ ஆயிரம் சாரீ வரைக்கும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
இதில் செட் சாரீ கேட்டால்
செட் சாரியும் கிடைக்குங்க. செட் சாரீ அவைலபிள் கண்டிப்பாக உண்டு. நமது கேகே சில்க்ஸில் அடுத்த உங்கள் கலெக்ஷன் வந்து பாருங்கள். ஒரு சாரீ இது வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு சாரீ. உங்களுக்கு நாலு சாரீ ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். நானூறு ரூபாய் மதிப்புள்ள நாலு சாரீ ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். கலர் ஷார்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
லினின் மெட்டீரியல் இது.
என்ன சாரி?
லினின் மெட்டீரியல், லினின் சாரீஸ்ங்க இது. இந்த டாய்ஸோட சூப்பராக இருக்கும். டெய்லி வேர்க்கு சூப்பராக இருக்கும். நாலு சாரீ உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ். எந்த கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நாலு சாரீ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். தீபாவளி ஆஃபருக்கு நாலு சாரீ ஆயிரம் ரூபா. வேறு எங்கேயுமே இந்த ஆஃபர் கிடைக்காது. நம்ம கேகே சில்க்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆஃபர். பாருங்கள், இதுவும் இருக்குது. இதிலே லெனினில் டிசைன் பிரிண்ட், டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது. டிஜிட்டல் பிரிண்ட்டு நாலு சாரீ எடுத்திங்கன்னா அதுவும் ஆயிரம் ரூபாய் தான். இது வெளியில் நீங்கள் ஒரு சாரீ எடுத்திங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா வரும். நம்ம கடையில் வந்து நாலு சாரீ ஆயிரம் ரூபா. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் ஒரு சாரீ நாலு சாரீ செட்டாக எடுத்துக்கலாம் ஆயிரம் ரூபாய்க்கு. சிஓடி கிடையாது, only payment and delivery with shipping இருக்குது இதுலேயே. புரியுதுங்களா? நாலு சாரீ ஆயிரம் ரூபாய். நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எடுத்துக்கலாங்க நீங்கள்.
ஷிப்பிங் தனியானா இல்லை?
சிப்பிங் தனி தாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சிப்பிங் தனியாக வரும் உங்களுக்கு.
அது எவ்வளோண்ணா வரும்?
அது வந்து உங்களுக்கு நாலு சாரீக்கும் வந்து ஒரு நூறுரூபா வந்துடுங்க.
சிங்கிள் சாரீனா?
சிங்கிள் சாரீ கொடுக்க மாட்டாங்க. நாலு சாரீ எடுத்திங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா நானூற்றம்பது ரூபா வந்துடும் உங்களுக்கு. புரியுதுங்களா? அதனால் நாலு சாரீ செட்டாக எடுத்திங்கன்னா நூறுரூபா சிப்பிங்கு, ஆயிரத்தி நூறுரூபா வரும்.
இல்லை வேறு கலெக்ஷன் ஏதாவது கேட்டு ஒரு சாரீ மட்டும் எடுக்கிறாங்க அப்படின்னா?
அது தனிப்பட்ட முறையில் நீங்கள் எடுத்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் காஸ்ட் வந்துடுங்க. இது ஆஃபர், தீபாவளி ஆஃபருக்கு நாலு சாரீ ஆயிரம் ரூபா கொடுக்க போகிறோம். இதுலேயே மார்பிள் கூட கொடுக்குறோம் பாருங்கள். இந்த சாரீ உங்களுக்கு நிறைய லாட்டாக சாரீஸ் இருக்குது. இதுலேயும் நாலு சாரீ உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம். நிறைய இருக்குது இதில் குடோனில். இப்போ சாம்பிள் வச்சுருக்கோம், குடோனில் நிறைய வரும் இது. அதில் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நேரடியாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எத்தனை சாரீ வேணாலும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? வணக்கங்க, கேகே சில்க்ஸ்லேருந்து பேசுகிறோம். நம்ம கடை வந்து இளம்பிள்ளையில் சர்ச்சு பக்கத்தில் எலிமெண்ட்ரி ஸ்கூல் காம்பவுண்டு ஓரமாக லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் சேலத்துலேருந்து டைரெக்டாக இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ஃபோர் ரோட்ஸ், நாலு ரோடுக்கு பக்கத்தில் விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் left first cut, first cut லெஃப்ட்டில் அஞ்சாவது கடை நம்ம கடை இளம்பிள்ளையில் கேகே சில்க்ஸுங்க. இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டைரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்களா, நாலு சாரி ஆயிரம் ரூபாய் கொடுக்கும். அப்புறம் one gram two gram gold இருக்குது. அது வந்து ஒரு saree two thousand rupees, thousand five hundred கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒரு கிஃப்ட் சாரியும் கொடுக்குறோம். டைரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே வெட்டிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது, காட்டன் சாரீஸ் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸுமே டைரெக்டாக வந்து நிறைய பார்க்கலாங்க.
ப்ரைஸு ரீட்டைல் ப்ரைஸு
எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஹோல்சேல் ப்ரைஸ் ஒரு சாரினாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுப்போம். குவாலிட்டி நல்லாயிருக்கும், பெஸ்ட்டான ப்ரைஸில். ஒரு சாரினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எத்தனை சாரி வேணாலும் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம் ஆன்லைனில்.